Ram Sundar six six one zero அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Sir, I am doing monthly S I P. If I miss one or two months, how the compounding will get affect and I can restart after that? இதுதான் அவருடைய கொஷின். இப்போ வந்து எஸ்ஐபி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து மாதம் மாதம் ஒரு பணத்தை வந்து நம்ம செலுத்தாமல் அதுக்கு வந்து ஒரு மேண்டேட், முன்னாடி வந்து இசிஎஸ் சொல்லுவாங்க, எலக்ட்ரானிக் கிளியரிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வந்து ஏசிஎஸ் ஆட்டோமேட்டட் கிளியரிங் ஹவுஸ். அதில் வந்து நம்ம என்ன கொடுக்குறோன்னா ஒரு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன், எனக்கு வந்து அஞ்சாந்தேதி அல்லது பத்தாந்தேதி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் டெபிட் பண்ணுங்கள் இந்த பர்டிகுலர் ஃபண்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குறோம். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னதுன்னா, அந்த அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் மேண்டேட் வந்து it goes to the bank. Bank என்ன பண்ணுறாங்கன்னா செக் பண்ணுறாங்க அந்த இன்வெஸ்டர் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கா அப்படின்னு. பணம் இருந்ததுன்னா அந்த பணத்தை எடுத்து அந்த ஃபண்ட் ஹவுஸுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து அவங்களுக்கு வந்து என்ஏ அலர்ட் ஆகிடும். சப்போஸ் அந்த இன்வெஸ்டருடைய அக்கௌண்ட்டில் பணம் இல்லை அப்படின்னா பேங்க் என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து they consider as a cheque bounce. இப்போ வந்து ப்ரைவேட் பேங்க் இருக்கு இல்லையா, சே ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ, ஆக்சிஸ், இந்த மாதிரியான பேங்க்கில் நீங்கள் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் எஸ்ஐபி போடுறீங்க. அந்த two thousand rupees S I P somehow நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன். சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா ரெண்டு மூணு இடத்துல கொடுத்துருப்போம், இந்த எஸ்ஐபி டேட்டை மிஸ் பண்ணியிருப்போம். இது வந்து நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு விஷயம். அப்போ மிஸ் பண்ணீங்க அப்படின்னா பேங்க் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா செக் பவுன்ஸ் சார்ஜுன்னு சொல்லிட்டு முந்நூறுரூவா போட்டுருவாங்க. ஸோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு முந்நூறு பர்ஸ் முந்நூறுரூவாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரஃப் முந்நூறுங்கிறது வந்து பதினஞ்சு பெர்சன்டேஜ் வேல்யூ, அது வந்து நம்ம பே பண்ணி ஆகணும். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எந்த விதமான பெனல்ட்டியும் போட மாட்டாங்க. அவங்கள பொறுத்தவரையும் அங்கே அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்ததுன்னா மூணு மணிக்குள்ளே வந்துருச்சுன்னா அன்னி டே என்ஏவியில் அவங்க யூனிட் அலாட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா எதுவும் பண்ண போகிறதில்ல. ஸோ இதுதான் வந்து எஸ்ஐபி ஒர்க் ஆகிறது. அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, இது இப்போ ரெண்டு பவுன்ஸ் ஆச்சுன்னா அது வந்து காம்பவுண்டிங் அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னதுன்னா, சி மாதம் மாதம் நம்ம போட்டுட்ருக்கோம். இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதம் போடலை அப்படின்னதுன்னா அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டுக்கான க்ரோத் இருக்காது. சம்டைம்ஸ் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் அதை நான் மிஸ் பண்ணிட்டேன், அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸை நான் இன்றைக்கி திருப்பி பே பண்ணிடுறேன் அப்படிம்பாங்க. ஸோ that அந்த மிஸ் பண்ணதை வந்து கவர் பண்ணுறதுக்கு அது வந்து ஒன்லி அன் ஆப்ஷன், நீங்கள் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி பண்ணாலும் உங்களுக்கு வந்து காம்பவுண்டிங் வந்து கண்டினியூஸாக இருக்கும். அடுத்ததாக வினோத்குமார் டிஐ எயிட் டபிள்யூஎக்ஸ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. சார், ஒரு லட்சம் முதலீடு செய்து பதினோரு மாதங்களில் முப்பத்தஞ்சாயிரம் லாபம் கிடைத்தது. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபண்ட் ரீடீம் செய்த பின்பு எடுத்தேன். நான் வரி செலுத்த வேண்டுமா? முதல் ஒரு லட்சம் வரை லாபத்தில் வரி கிடையாது தானே சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையும் ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் வந்து there are two types of gain. ஒன்று வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின், இன்னொன்று வந்து long term capital gain. Short term capital gain அப்படின்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ண டேட், நம்ம ரிடம்ஷன் எடுக்கக்கூடிய டேட், அது எவ்வளோ யூனிட் எடுக்கிறோம், இது ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட காலம் வந்து ஒரு வருஷத்துக்கு கீழேயா ஒரு வருஷத்துக்கு மேலேயா. ஒரு வருஷத்துக்கு கீழே அப்படின்னா இப்போ இவருடைய கேஸ் எடுத்துங்க, அவர் பதினோரு மாதம் சொல்லியிருக்காரு. அவர் போட்டது ஒரு லட்சம், அவர் கிடைச்சது வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. இப்போ ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ணாததுனால ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து எக்ஸிட் லோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெனல்ட்டி இருக்கும். இது வந்து ஜென்ரலாக ஒரு பர்சன்டேஜ் வந்து மோஸ்ட் ஆஃப் the AMCs வச்சுருக்காங்க. இன்றைக்கி சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிட் லோடை வந்து வேவ் வேவ் பண்ணுறாங்க. இப்போ இவருக்கு வந்து ஒன் பர்சன்டேஜ் எக்ஸிட் லோடு அப்படின்னதுன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா அது வந்து இவருக்கு வந்து கழிச்சிருவாங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து இந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வந்து அவருடைய கெயின், கேபிட்டல் கெயின். இது வந்து ஒன் இயர் ஆகலை, ஒன் இயருக்கு கீழே அப்படிங்கும்போது என்னென்னா it qualifies for a short term capital gain. Short term capital கெயினில் அந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அவர் வந்து பதினஞ்சு பெர்சன்டேஜ் வந்து டேக்ஸ் பே பண்ணணும். ஸோ பதினஞ்சு பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ரஃப்லி அபவுட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து அவர் இதுக்கு பே பண்ணி ஆகணும். அப்போ இங்கே ஒரு five thousand plus one three five zero இவ்வளவு அமௌண்ட் வந்து பதினோரு மாதத்துக்குள்ளே எடுக்கிறதுனால அவர் பே பண்ணணும். அதே சமயத்தில் வந்து இதே ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பதினோரு மாதத்துக்கு பதினோரு மாதம் இல்லாமல் ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகிடுச்சின்னு பாருங்களேன். ஒன் இயர் கம்ப்ளீட்டுக்கு ஆனதுக்கப்புறமா எத்தனை வருஷம் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்னென்னா same gain thirty five thousand but it qualifies for a long term capital gain. இப்போ இந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினில் ஃபஸ்ட்டு வந்து ஒன் இயருக்கு மேலே இருக்கிறதுனால there is no exit load, exit load கிடையாது. கேபிட்டல் கெயின் எவ்வளவு? Thirty five thousand. ஒரு எவ்ரி இயர் வந்து ஒரு லட்ச ரூபா வரையும் கேபிட்டல் கெயினுக்கு வந்து நம்ம டேக்ஸ் பே பண்ண வேண்டாம். ஸோ இவருக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் வந்து இவருக்கு கெயின் அப்படிங்கிறதுனால இவர் டேக்ஸ் பே பண்ண வேண்டாம். ஏன் இவர் டேக்ஸ் பே பண்ணியிருக்காரு அப்படின்னா அவர் வந்து ஷார்ட் டேர்மில் எடுத்ததுனால பண்ணியிருக்காரு. அந்த பதினோரு மாதத்துக்கு பதிலாக அவர் ஒரு மாதம் வெயிட் பண்ணியிருந்தாருன்னா அவர் பே பண்ணியிருந்திருக்க தேவையில்லை. அடுத்த கொஸ்டின் வந்து Swaminathan Raja two six four five அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Good evening sir, Nifty fifty or Nifty five hundred equal weightage fund among this two index which is the best best to invest sir அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ நிஃப்டி ஃபிஃப்டின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து ஐம்பது ஸ்டாக்ஸ் இருக்குது. அந்த ஐம்பது ஸ்டாக்ஸுக்கும் ஒவ்வொரு ஸ்டாக்ஸுக்கும் ஒவ்வொரு வெயிட்டேஜ் இருக்குது. அது டிபெண்டிங் ஆன் the கம்பெனியை பொறுத்து. ஃபார் எக்ஸாம்பிள் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்குலாம் நிறைய வந்து வெயிட்டேஜ் உண்டு. சில கம்பெனிக்கு வந்து ரொம்ப வெயிட்டேஜ் இருக்கும், ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் கூட இருக்கும். இது வந்து அந்த கம்பெனி அதோடைய சைஸ், அதோடைய பர்ஃபார்மன்ஸ் இதை பேஸ் பண்ணி ஒரு வெயிட்டேஜ் வந்து அரைவ் பண்ணுறாங்க. இது நிஃப்டி ஃபிஃப்டிக்கு இருக்கிறது. இப்போ நிஃப்டி ஃபிஃப்டி ஈக்குவல் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அந்த ஐம்பது ஸ்டாக்குக்கும் ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும் ஈக்குவலாக வெயிட்டேஜ் கொடுக்கறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லட்ச ரூபா போட்டோன்னா ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபா அலோகேட் பண்ணுறது. இதில் இது பெஸ்ட்டாக அது பெஸ்ட்டாக அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நிஃப்டியில் வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் மேலே ஏறி இருக்கும், சில ஸ்டாக்ஸ் ஏறி இருக்காது. அப்போ அப்போ என்ன ஆகும்னா நிஃப்டியில் வந்து ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். வேறஸ் நிஃப்டி ஃபிஃப்டியில் ஈக்குவல் அப்படிங்கும்போது பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னதுன்னா ஒரு ஃபண்ட் ஒரு ஸ்டாக் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலைனாலும் அதில் ரெண்டு பர்சன்டேஜ் போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸில் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் வந்து அந்த ஃபண்டு வந்து பர்ஃபார்ம் இந்த ஸ்டாக் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜ் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதே இது வெயிட்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு ரெண்டு பர்சன்டேஜுக்கு மேலேயே கூட வந்திருக்கும். இந்த நிஃப்டி ஃபிஃப்டியா நிஃப்டி ஈக்குவல் ஃபிஃப்டியா அப்படிங்கிறது வந்து மார்க்கெட் டிஃப்ரெண்ட் மார்க்கெட்டில் பொறுத்து வேறுபடும். என்னை பொறுத்தவரையும் நீங்கள் என்னத்துக்காக முதல்ல இண்டெக்ஸ் ஃபண்ட் போகிறீங்க, இண்டெக்ஸ் ஃபண்டில் போ போனீங்க அப்படின்றதாதுன்னா உங்களுக்கு வந்து இந்த மார்க்கெட் ரிட்டர்ன் தான் கிடைக்கும். நீங்கள் மேலே போனதுன்னா மேலே போகும், கீழே போனதுன்னா கீழே பார்த்துட்ருக்கணும். பெட்டர் வந்து you should invest well diversified fund, actively manage fund will be a better option. என்ன என்கிட்ட கேட்டிங்கன்னா அதுதான் நான் சொல்லுவேன்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.